ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தண்ணி தண்ணி பருப்பு குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து கிராமத்து சைடில் ரொம்பவுமே ஸ்பெஷலு. நல்லா அடிக்கடி வைப்பேன். அந்த குழம்பு தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க, எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து நான் வந்து மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன், ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன்றுன்னா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் துவரம் பருப்பு ஒரு சேர் துவரம் பருப்பும் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பும் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். அதையே அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இதெல்லாமே ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போது இந்த காயெல்லாம் வெட்டி உள்ளே போட்டுறேன். எல்லாமே இதை கழுவி தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் கழுவ தேவையில்லை. சேப் பார்க்கக்கூடாது, டேஸ்ட்டு தான் முக்கியம். நம்ம இதை வந்து கடையை தான் இது வாங்க தானே போகிறோம். அதனால் அப்படியே போடலாம். இப்போ வெங்காயமும் வெட்டிக்கலாம். இப்போ வந்து தக்காளி பழம் வெட்டிக்கலாம். தக்காளி பழத்தை அந்த நடுவில் இதை மட்டும் அந்த காம்பு பகுதியை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வெட்டி போடணும். அடுப்பில் வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. சாம்பார் டக்குன்னு ரெடி ஆயிடும். எல்லாமே ரெடி பண்ணி அப் அப்படியே வெயிட்டை போட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டா டக்குன்னு சாம்பார் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா. இப்போ இதுக்கு மேலே மசாலாலாம் என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக அரைத்தூள் அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இது ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஒரு கால் ஸ்பூன் சீரகம் வந்து நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போது பெருங்காயத்தூள், பருப்பு சாம்பார் எல்லாம் வச்சோம்னா எப்போவுமே பெருங்காயத்தூள் போடணும்ல, அதையும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக புளி எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு இந்த இந்த தொப்பை குப்பையெல்லாம் இருக்கும்ல, ஓடு அதெல்லாமே நீக்கிட்டு கழுவி ஊற வச்சிருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து இதில் நிறையா ஊற்றணும். தண்ணி ஏன்னா தண்ணி பருப்பு சாம்பார் தானே இது, அதனால் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா குக்கர் சின்னதுனால நான் அளவாக தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இது எல்லாமே இப்போ நல்லா வந்து வெந்து வரட்டும். எல்லாமே ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம்னா நல்லாவே எல்லாம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பில் ஒரு கொதி விட்டுட்டு வந்து தாளிச்சிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து மூடியை போட்டுக்கலாம், வெயிட்டு போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாலஞ்சு விசில் வந்துருச்சு. நான் வந்து குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ கொஞ்சம் ஏர் போகட்டும், பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தாளித்து விட்டால் தண்ணி பருப்பு சம்பார் ரெடி. ஓகே, ஏர் போகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போட்டு வேக வச்சது எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஒரு மேசர் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நல்லா இப்படி மசிச்சுட்டு நீங்கள் மத்து இருந்தால் கூட மத்து போட்டு கடைஞ்சிக்கோங்க. இல்லை கரண்டியிலேயே கூட மசிச்சு விட்டால் கூட மசிஞ்சிடும் நல்லா. ஓகேவா? பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கொள்ள வேண்டியது. இப்போ பாருங்கள், பருப்பு குழம்புல ஊற்றிருந்தோம்ல, அந்த தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருந்தேன், அதையே உள்ளே கலக்கிக்கலாம்.
தண்ணி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி பருப்பு சம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக அடுப்பை பற்ற வச்சு விட்றலாம். ஒரு கொதி வரட்டும். இந்த பக்கம் இதை தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சரியா? அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலும் ரெண்டு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு முடிஞ்சது. இப்போ குழம்பு இதில் மாற்றி வச்சுக்கலாம். குழம்பும் நல்லா கொதி வந்துருச்சு. மல்லித்தழை கொஞ்சமாக மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தண்ணி பருப்பு சம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னுமே தண்ணியாக இருக்கும் அப்போ, ஏன்னா தண்ணியாக இருந்தால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு கா உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பு நல்லா பெருசு பண்ணி எரியட்டும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்தி இருக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சம்பார் ரெடி. இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம அதுக்கு போட வேண்டியது எல்லாமே போட்டாச்சு. பாருங்க, நல்லா பருப்பும் நல்லா திப்பி திப்பியாக நல்லா இருக்குது. சூப்பர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தண்ணி பருப்பு குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்த்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends, thank you. அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.